அனைவருக்கும் வணக்கம். இந்த திங்கட்கிழமையில் வைகாசி அமாவாசை, அதாவது சோமவாரம், இந்த சோமவாரத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையில் அரச மரத்தை வலம் வந்து வழிபட்டால் நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கும். அமாவாசை திதியும் திங்கட்கிழமையும் சேர்ந்து வரும் நாளை அமா சோமவாரம் என்கிறது சாஸ்திரம். அந்த நாளில் அரச மரத்தை வழிபட்டு வலம் வருவது நல்ல அதிர்வுகளை உண்டாக்கும். இதையே அஸ்வத்த பிரதர்ஷனம் என்கின்றார்கள். ஆன்மீகத்தை பொறுத்த மட்டில் அரச மரம் ஒரு முக்கிய பங்கினை வகிக்கின்றது. ஒவ்வொரு நாளும் அரச மரத்தை சுற்றி வலம் வருவதால் உண்டாகும் நன்மைகள் பல பல. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் வலம் வந்தால் தீராத நோயும் தீரும். திங்கட்கிழமை என்று வலம் வந்தால் மங்கள காரியம் தடையின்றி நிகழும். செவ்வாய்க்கிழமையில் வலம் வந்தால் செவ்வாய் தோஷங்கள் விலகும். புதன்கிழமையில் வலம் வந்தால் வியாபாரம் பெருகும். வியாழக்கிழமையில் கல்வியில் சிறந்து விளங்கலாம். வெள்ளிக்கிழமை சகல சௌபாகியலும் கிடைக்கப்பெறும். சனிக்கிழமை சர்வ கஷ்டங்களும் விலகி மகாலட்சுமியின் பேரருளை பெறலாம். நாம் எத்தனை முறை அரச மரத்தை வலம் வருகின்றோமோ அதற்கு தனித்தனியான பலன்கள் உண்டு. மூன்று முறை இஷ்ட சித்திகள் கிடைக்கும். ஐந்து முறை எடுத்த காரியத்தில் வெற்றி பெறும். ஒன்பது முறை புத்திர பாக்கியம் கிடைக்கும், வம்ச விருத்தியாகும். பதினோரு முறை சகல பாக்கியங்களும் கிடைக்கும், கடன் தொல்லையிலிருந்து மீளலாம். நூற்றி எட்டு முறை அஸ்வமேத யாகம் நடத்திய பலன் கிடைக்கும். சந்திரனின் ஆதிக்கம் மிகுந்த அமாவாசை சந்திர பகவானுக்கு உரிய திங்கட்கிழமை சேர்ந்து நாளில் அதிகாலையில் அரச மரத்தை வழிபட்டு ஸ்ரீமன் நாராயணனின் சுரூபமாக பாவித்து வலம் வருவது உங்களுக்கு நன்மையை அளிக்கும். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அரச மரத்தை நமது மக்கள் வணங்கி வருவதை கண்டு கொண்டிருக்கின்றீர்கள்.